வேலூரில் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியில் வந்த இரண்டு ரவுடிகள் வியாபாரிகளை கத்தியை காட்டி மிரட்டி தொடர்ந்து பணம் பறித்து அட்டகாசத்தில் ஈடுபட்டதால் மீண்டும் கைது செய்யப்பட்டனர். வேலூர் புதுவசூரைச் சேர்ந்தவர் ராஜா என்ற வசூர் ராஜா. பிரபல ரவுடியான இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை கப்பலூர் தேசிய நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த மறுத்து சுங்கச்சாவடி ஊழியர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேலூர் சத்துவாச்சாரி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பைச் சேர்ந்த பெயிண்ட் கடை உரிமையாளர் ஓ எஸ் பாஷா என்பவரை கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு போனில் தொடர்பு கொண்ட வசூர் ராஜா தான் வசூர் ராஜா என்றும் தனக்கு மூன்று லட்சம் ரூபாய் தராவிட்டால் குடும்பத்துடன் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பான வழக்கு சத்துவாச்சாரி காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. இதில் வசூர் ராஜா ஜாமீனில் விடுதலையாகி வெளியில் இருக்கிறார். இதனிடையே பாஷா அவரது கடையில் வேலை செய்து வரும் சலீமுடன் பெருமுகையில் உள்ள தனியார் காலனி தொழிற்சாலைக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்களை காரில் பின்தொடர்ந்து வந்த வசூர் ராஜா மற்றும் அவரது கூட்டாளியான காட்பாடி அடுத்த கார்னாம்பட்டைச் சேர்ந்த ஓட்டுநர் வெங்கடேசன் ஆகிய இரண்டு பேரும் பாஷாவையும் சலீமையும் வழிமறித்துள்ளனர். இருவரையும் கத்தியை காட்டி மிரட்டி கடைக்கு வரும்போது ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை தயார் செய்து வைக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் குடும்பத்தோடு கொலை செய்து விடுவேன் என்றும் மிரட்டல் விடுத்துள்ளனர். மேலும் இருவரிடமிருந்து இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் பறித்து கொண்டு இருவரும் தப்பிச் சென்று விட்டனர். மேலும் மீண்டும் வருவோம், அதற்குள் பணத்தை தயார் செய்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் மிரட்டிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாஷா கொடுத்த புகாரின் பேரில் சத்துவாச்சாரி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து தனிப்படை போலீசார் பெருமுகையில் மறைந்திருந்த வசூர் ராஜாவையும் காட்பாடி கார்னாம்பட்டையைச் சேர்ந்த அவரது கூட்டாளி ஓட்டுநர் வெங்கடேசனையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோன்று விருதம்பட்டைச் சேர்ந்த மகிமைராஜ் என்பவரும் அவருடைய நண்பரும் டி கே புரத்துக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு தப்பியுள்ளார். அப்போது இருவரும் சென்ற இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் விருதம்பட்டு காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் வழிப்பறியில் ஈடுபட்டது காகிதப்பட்டறையைச் சேர்ந்த ரவுடி ராஜா என்பதை கண்டுபிடித்தனர்.
இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. வேலூர் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுதலையாகி அத்துமீறலில் ஈடுபட்டு வந்த ரவுடி ராஜாக்கள் இரண்டு பேர் ஒரே நாளில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.